Yuvi Diaries நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் நிறைய நமக்கு கனவு இருக்கும், ஆசை இருக்கும், லட்சியம் இருக்கும், புதுசாக இந்த மாதிரி வாழணுன்ற நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆனால் இதெல்லாம் செய்யும் பொழுது மற்றவங்க நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க, என்ன யோசிப்பாங்க அப்படின்னு யோசிச்சு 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 மற்றவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை நரகமாக மாற்றிக்கிறோம். மற்றவங்க என்ன பேசுவாங்கன்றதை பற்றி நம்ம கவனமாக இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதையே யோசிச்சு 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 நமக்கு பிடிச்ச நியாயமான விஷயங்களை கூட செய்ய முடியாமல் வாழ்க்கையை நரகமாக மாற்றிக்கிறது பாருங்க, அது உண்மையிலேயே ரொம்ப கொடூரம். ஜெயகாந்தன் தன்னுடைய நாவலில் ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு, சமூகன்றது வெறும் 4 பேர் தான் அப்படின்றார். இந்த 4 பேர் நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க, என்ன நினைப்பாங்க, இந்த யோசனையிலேயே நம்ம வாழ்க்கையை நரகமாக மாற்றி கொண்டு போய் விட்டுறோம். எந்த அளவுக்கு இது தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பாருங்களேன். எந்த அளவுக்கு மற்றவங்க நம்மளை பற்றி என்ன யோசிப்பாங்கன்ற சிந்தனை வாழ்க்கை எந்த கட்டத்து வரைக்கும் கொண்டு போய் விடுன்றதை பாருங்களேன். ஒரு ஆஃபீஸில் 3 பேர் ஒன்றா உட்காந்து டெய்லி லஞ்சு சாப்பிட்றது வழக்கம். அந்த 3 பேர்த்தோட டிஃபன் பாக்ஸில் ஒருத்தரோட டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா எப்போதுமே காஞ்சி போன இட்லி, இன்னொருத்தரோட டிஃபன் பாக்ஸில் எப்போதுமே காஞ்சி போன புட்டு, இன்னொருத்தரோட டிஃபன் பாக்ஸில் எப்போதுமே காஞ்சி போன சப்பாத்தி. டெய்லி அந்த டிஃபன் பாக்ஸை திறந்து சாப்பிடும் போதும் லஞ்சு சாப்பிடும் போதும் அந்த 3 பேரும் வந்து, பாவி இன்னைக்காவது ஏதாவது புதுசாக பண்ணியிருக்கலாம்ல, இவ திருந்தவே மாட்டேன்றா, இது எப்படி தான் தினமும் சாப்பிடணும்னு சொல்லி நொந்துக்கிட்டே சாப்பிட்டான். ஒரு நாள் திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்துச்சு. இனிமேலும் மறுபடியும் இந்த காஞ்சி போன இட்லியும் புட்டையும் சப்பாத்தியும் தான் சாப்பிடணும்னா இதுக்கு பேசாம இறந்து போயிடலாம், நாளைக்கு இதே தான் இருக்கும்னா கட்டாயம் வந்து அலுவலகத்தில் இருக்கிற 10வது மாடியிலேருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவை மனைவி கிட்டே சொல்லியிருந்தோம். இதை கேட்டு அவங்க மறுபடியும் இதே தான் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நாளைக்கு நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. வீட்டில் போயிட்டு மனைவி கிட்டே சொல்றாங்க. அடுத்த நாள் லஞ்ச் டைம் வருது. டிஃபன் பாக்ஸை திறந்து பார்க்குறாங்க. அதே காஞ்சி போன இட்லி, அதே காஞ்சி போன புட்டு, அதே காஞ்சி போன சப்பாத்தி. அவங்க சொன்ன மாதிரி வந்து அலுவலகத்தில் இருக்கிற 10வது மாடியிலேருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த காஞ்சி போன இட்லியை செஞ்சு கொடுத்த அந்த மனைவி வந்து அந்த கணவரை பார்த்து அலறாங்க. இப்படி நிஜமா இப்படி பண்ணிப்பாருன்னு நினைச்சேன்னா உண்மையிலுமே நான் ஏதாவது மாற்றி செஞ்சு கொடுத்து போனேன்னு சொல்லி அலறாங்க. அந்த புட்டை சமைச்சு கொடுத்த அந்த மனைவி சொல்றாங்க, ஏதோ விளையாட்டா சொல்றாருன்னு நினைச்சேன், இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சிருந்தா கட்டாயம் நான் மாற்றி கொடுத்து போனேன் அப்படின்னு சொல்லி அலறாங்க. அந்த சப்பாத்தி கொண்டு வந்த ஒரு மனைவியோ எதுவுமே புரியாம கதறி கதறி அலறாங்க. எனக்கு சீரியஸாக புரியல, தினமும் எனக்கு வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்து அதை பேக் பண்ணி கொடுக்குறே அவர் தான், அவர் நினச்சிருந்தா அவரே மாற்றி செஞ்சிருக்கலாமே, ஏன் இப்படி பண்ணாரு, எனக்கு இது புரியாத புதிராகவே இருக்குதுன்னு சொல்லி தலையில் அடிச்சு கதறி அலறாங்க. ஒருத்தர் நம்மளை பற்றி என்ன யோசிப்பாங்கன்ற சிந்தனை எந்த அளவுக்கு ஒருத்தர் கொண்டு போய் விட்டுருக்குன்னு பாருங்களேன். முக்கியமாக இந்த கதை கணவன்மார்களுக்கு சமர்ப்பணம். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன யோசிப்பாங்கன்ற சிந்தனை வாழ்க்கை எவ்வளோ நரகமாக மாற்றிருன்றதுக்கு உதாரணம் தான் இந்த கதை. இந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை அழகாக மாறணும் அப்படின்னா மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நியாயமான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போகலாம். டோன்ட் கேர்ன்ற பாலிசி சில நேரங்களில் பல நேரங்களில் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's yuvi. Bye bye.